சக்கம்பட்டி வெள்ளையஞானியார் சிவன் கோவிலில் பிரதோஷ வழிபாடு. சித்திரை மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி சக்கம்பட்டியில் உள்ள வெள்ளையஞானியார் சிவன் கோயிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. பழமை வாய்ந்த இக்கோவிலில் மூலவருக்கு பால், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. சித்திரை பௌர்ணமிக்கு முன்னதாக வரும் சனி பிரதோஷம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு இக்கோவிலில் உள்ள மூலவர் சிவனுக்கும் நந்தி தேவருக்கும் கைலாய சங்கு மேளதாளங்கள் முழங்க பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த சனி பிரதோஷ நிகழ்வில் விரதமிருந்த திரளான பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.